இங்கும் மாவிளக்கு ஏற்றி வழிபடுகின்றனர் பெண்கள். அழகாக எல்லோருக்கும் மாலை அணிவித்து மாவிளக்கு போட்டு கற்பூரம் ஏற்றி கும்பிடுகின்றனர். இது ஊரின் நடுவே தான் உள்ளது இந்த கோயில். ஆனால் ரொம்ப காலம் பழமையான வாய்ந்த அம்மன். அதை சுற்றி இந்த நாயன்மார்கள், சர் ஏழு கன்னிகள் அந்த மாதிரி வைக்கப்பட்டுள்ளன. நான் ஒவ்வொன்றாக வீடியோவாக எடுத்துள்ளேன், பாருங்கள். அதை சுற்றி நிலங்கள் எவ்வளவு பசுமையாக இருக்கிறது பாருங்களேன். நடுவே வீடு, சுத்தி நிலங்கள், கோயில் நடுவே உள்ளது. அவ்வளவு அழகாக இருக்கிறது இந்த இடம். THAI GANDHI சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.